ஜெய் பவானி. மீண்டும் ஒரு அழகான காலை வணக்கம் என் சொந்தங்களுக்கு. அந்த விளக்கம் பார்க்கலாமா? மூட நம்பிக்கைகளான ஒரு சங்கிலிகளால் இந்த உலகம் கட்டப்பட்டுள்ளது. ஆணாலும் பெண்ணாலும் துன்பப்படுபவர்களிடம் நான் அனுதாபம் கொள்கிறேன். துன்புறுத்தப்படுபவர்களிடம் இன்னும் அதிகமான அனுதாபம் கொள்கிறேன். இன்றைய சிந்தனை இல்லையா? மூட நம்பிக்கைகளான இந்த உலகம் சங்கிலிகளால் கட்டப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா, வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த உலகம் இந்த இந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்துல அத்தனை உறவுகளுக்கும், அத்தனை நம்பிக்கைகளுக்குமே இது வந்து ஒரு காரணமாக இருக்குது. இருந்தாலும் இதுல உள்ள இந்த ஆணாலும், பெண்ணாலும் அப்படின்னு கொண்டு வந்ததுனால, இது வந்துட்டு எந்த மாதிரி வருதுன்னா, ஒரு ஆண் ஒரு பெண்ணிடம் ஆசை கொள்றான். இவள் சந்தோஷம் இருந்தால் தான் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறதும், ஒரு பெண் ஒரு ஆண் கிட்ட இருந்து அனுதாபம், அன்பை எதிர்பார்க்கிறா, அனுதாபத்தோட அன்பை எதிர்பார்க்கிறா. அப்போ இவங்கிட்ட இருந்து எனக்கு சந்தோஷம் கிடைக்கும்னு அவ நம்புறா, இவனும் நம்புறான். இதுதான் இது வந்து ஒரு மூட நம்பிக்கை. இந்த மூட நம்பிக்கையால ஒரு சங்கிலிகளால் இந்த உலகம் கட்டப்பட்டுள்ளது. ஏன்னா, ஒரு ஆண் எனக்கு அன்பை காட்டுவான், அதனால நான் சந்தோஷமா இருக்கேன். ஒரு பெண் நான் அன்பு அந்த பெண்ணிட்ட ஒரு பெண் வந்து எனக்கு அன்பு காட்டினா நான் சந்தோஷமா ஒரு ஆண் சொல்றான்னா, இது ஒரு மூட நம்பிக்கை. ஏன் அப்படி சொன்னா, இந்த மாதிரியான சில உறவுகள் என்ன பண்றாங்க, ஒரு பெண்ணும் ஆணுக்குள்ளேயும் அவங்க வந்து நம்புறாங்க, அன்பு காட்டுறாங்கன்னா, இது ஒரு மூட நம்பிக்கை. இவங்களுக்கு இழப்புகள் நிறையவே இருக்கும். எப்படி இழப்புகள் வரும் அப்படின்னு பார்த்தா, இவங்க இன்னும் சில பேரிடம் அன்பா இருந்திருப்பாங்க. உறவுகளாக, இல்லாட்டா உ- உறவுகள் சொந்த பந்தமாக, நம்ம அம்மா, அப்பா உறவுகள், குரு இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல நெருக்கமா இருந்திருப்பாங்க. இவங்க யாரால நான் சந்தோஷமா இருக்கிறேன்னு இவங்க ஒரு மூட நம்பிக்கை கொண்டாங்களோ, இந்த குருமார்கள், நம்ம சொந்தங்கள், நம்ம அம்மா, அப்பா, அண்ணன் தம்பிகள்ட்ட இருந்து இவங்க பிரியிறாங்க. ஆனா இது வந்து ஒரு மூட நம்பிக்கை தான். அந்த அன்பு, பாசம்ங்கிறது. இவங்களுக்கு பின்னாடி பெரிய பிரச்சனைகள் இதுல வரும். இது வந்துட்டு இவங்களுக்கு தெரியாம இந்த அன்பு பாசத்துக்குள்ள போய் விழுறாங்க. என்னைக்கா இருந்தாலும் ஒரு அன்பு பெரிய துன்பத்தை தான் கொடுக்கும். பெரிய துன்பம் ஒரு அன்பை தான் கொடுக்கும் அப்படின்னு நான் ஒரு சொற்பொழிவு உங்களுக்கு பண்ணியிருக்கிறேன். அப்ப இவங்க யாரை பெரிதா நினைக்கிறாங்களோ அவங்களால இவங்க துன்பப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைகளுக்கு, அது ஆணா இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் துன்பப்படுபவர்களிடம் நான் அனுதாபம் கொள்கிறேன் அப்படின்னு சொன்னா, அவங்களை பார்க்கும்போது எனக்கு வந்து கோபமே வர்றதில்ல. அனுதாபம் தான் வருது. அனுதாபம்னா, ஐயோ! இப்படி ஒரு பைத்தியக்காரங்களா? இப்படி ஒரு முட்டாளா? இந்த உலகம் எப்படி போய்க்கிட்டு இருக்கு? ஞானம் எந்த மாதிரியானது? இது எதுவுமே தெரியாம இப்போ வேற யாராவது இப்படி ஒரு துன்பம் ஒரு இடத்துல இருக்கையில பட்டாங்கன்னா, அது வேற விஷயம். இது உங்க அம்மா. உங்க அம்மாவுக்கு தெரியும் அடுத்து உனக்கு என்ன பண்ண போகுதுன்னு. அப்படி இருக்கக்கூடிய அம்மா கிட்ட நீ இப்படிலாம் ஒரு தவறுகள் பண்ணும் பொழுது, உன் மேல எனக்கு அனுதாபம் தான் வருதே தவிர கோபம் வரல. இப்படி ஒரு பைத்தியக்காரத்தனமா, முட்டாளா இருக்காங்களே அப்படின்னு அனுதாபம் கொள்கிறேன். ஆனா உங்கள துன்பப்படுத்துறாங்க இல்லையா? அதாவது நான் தான் உன் சந்தோஷம் அப்படின்னு உன்னை ஏமாத்துறாங்க பாரு. உன்னை அந்த அளவுக்கு வழிகாட்டுறாங்க பாரு. அவங்க மேல இன்னும் அதிகமான அனுதாபம் கொள்கிறேன். ஏன்னா, நீ பெரிய பாவத்த நீ தேடிக்கிட்டு இருக்க. அந்த பாவத்தோட பலன் உனக்கு கண்டிப்பாக உனக்கு அனுபவிப்ப. இது வந்துட்டு உன்ன மட்டும் விடாது, உன் பிள்ளைகளையும் சேர்ந்து விடாது, உன் தலைமுறைகளையும் விடாது. அப்போ அப்படி ஒரு துன்பம் உனக்கு வரப்போகுதுங்கும்போது எனக்கு எவ்வளோ அனுதாபம் இருக்கும், எவ்வளோ கவலைகள் இருக்கும். உன் மேல அதிகமான இன்னும் அனுதாபம் கொள்கிறேன். இதை நம்ம சிந்திக்கணும். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தன ஒரு விஷயங்களுமே ஏதோ ஒரு மூட நம்பிக்கைகளில் உங்கள வந்து கட்டி வச்சிருக்குது ஒரு சங்கிலிகளால. அத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே இந்த துன்பத்திலிருந்து ஒதுங்கி நிற்பீங்க. இந்த உலகத்துல மிக அன் அற்புதமான ஒரு நல்ல சந்தோஷம் எதுனா, நீங்க தனிமையில இருந்து அமைதியை நாடுறது மட்டும் தான் நீங்க மகிழ்ச்சி. தனிமையிலிருந்து அமைதியை நாடுறோம் பார்த்தீங்களா? அந்த மகிழ்ச்சியை தாண்டி வேற இங்க பெருசா வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்க தேடி போகக்கூடிய ஒவ்வொரு உறவுகளும் உங்களுக்கு பின்னாடி துன்பத்தை கொடுக்குது. உங்களுக்கு சந்தோஷம், துன்பம், துன்பம், சந்தோஷம். இப்படி உங்களுக்கு மாறி மாறி வருது. இதுல தான் இன்னும் அதிகமான அன் அனுதாபம் கொள்கிறேன்னு சொல்றோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த உலகம் இருக்குது இல்லையா? இந்த உலகத்துல கொஞ்சம் நடிக்க தெரிய வேண்டி இருக்குது. நடித்தவர்களுக்கு தன்மானம் அதிகமா இருக்கும். நடிக்க தெரியாதவர்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் அவமானமும், கொஞ்சம் கஷ்டமும் இதுல இருக்குது. அப்ப நடிப்பு என்பதே ஒருத்தங்க கிட்ட நீ நல்லவேன்னு சொல்லது கூட ஒரு நடிப்பு தான். இப்ப நீங்க வந்து ஸ்ட்ரெய்ட்டா நீங்க நல்லவங்க அப்படின்னு நான் சொல்லல அப்படின்னு சொன்னா, நீங்க நீங்க கெட்டவங்க அப்படின்னு நான் ஸ்ட்ரெய்ட்டா சொல்லிட்டா, நீங்க என்னைய எப்படி ஏத்துக்கிடுவீங்க? முடியாது. அப்ப கொஞ்சம் நெளியணும், கொஞ்சம் வளையணும். அப்போ நம்ம இந்த உலகத்தோட தன்மைகளை உள்வாங்கி தான் நம்ம நடக்கணும். உலகத்தோட தன்மையை நீங்க உள்வாங்குறீங்களோ என்னமோ, உங்களோட இருக்கக்கூடிய உறவுகள் தன்மைகளை உள்வாங்கி நடந்தாலே நிறைய விஷயங்கள் நல்லா இருக்கும். இன்றைய பொழுதுல எல்லாருமே ஏமாற்றத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கீங்க. ஏமாந்துட்டு இருக்கீங்க. அதை தாண்டி உண்மையை வந்து மறைக்கிறீங்க. ஒரு நிஜம் இதுதான் அப்படின்னு தெரிஞ்சும் அதை ஏற்க மறுத்து இன்னைக்கு நீங்க ஆழ்ந்த துன்பத்தில் இருக்கீங்கிறது தான் என்னோட கருத்துக்கள். நீங்கள் இறை வழிபாடுகளில் இருக்கும் உங்களுக்கு அமைதி தேடுங்க. அது ஒண்ணுதான் உண்மை. அந்த இறைதான் உங்க கூட கடைசி வரைக்கும் பயணிக்கும். இறை வழிபாடுகள் இருப்பவங்க எப்பயுமே உங்களை மகிழ்ச்சியாக பார்த்துக்கிடுவாங்க. உங்களை பொய்யான வார்த்தைகள் சொல்லி உங்களை புகழ மாட்டாங்க. உண்மையான உங்கள் மேல் உள்ள குறைகளை சொல்லி உங்களை சரிப்படுத்த நினைப்பாங்க. அப்படிப்பட்ட இறை சிந்தனைகள் குருமார்கள் உங்களுடன் இருந்தால் அவர்களை பற்றி கொள்ளுங்கள், அமைதியை நாடுங்கள். மாய உலகில் போலியான நம்பிக்கையோட துன்பத்தை சம்பாதிக்காதீர்கள். புரிந்தால் நன்மைகள் உங்களுக்கு. மீண்டும் இன்னொரு பொழுது சந்திப்போம். விடிந்த பொழுது உங்களுக்கானது. இன்றைய பிரபஞ்சம் அதிகமான குளிர்ச்சியவும் காற்றையும் ஆம், மேகமூட்டத்தையும் கொடுத்ததனால் நான் மகிழ்கிறேன். என் மகிழ்ச்சி உங்களையும் சேர்ந்து பற்றி கொள்ளட்டும். மீண்டும் இன்னொரு பொழுது சந்திப்போம். ஜெய் பவானி.